ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை நூல் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓங்கார ஞான சொரூபமாகி ஓங்கார குடில் படைத்து இனிது ஓங்காரனாய் உலகோருக்கு ஆற்றல் பட உயர் ஞானம் தந்தருளுகின்ற அரங்கன் யான். யானுமே என் மக்கள் இனிதே கேட்க இயம்பிடுவேன் குரோதி ஆண்டு நங்கை திங்களில் ஞானமாக முழுமதி நன்னாளில் அருளாசி தன்னை நாட்டிடுவேன் சீடர்களுக்கு வழிகாட்டலாகவே. ஆகவே பிரணவ குடில் தன்னில் ஆற்றல் பட முழுமதி இந்த விழா காலம் காலமதில் அரங்கன் யான் ஜோதி வெளிப்பாடாக வருகின்ற அன்பர்களுக்கெல்லாம் அருளாசி வழங்கி ஞானமோடு அவர்கள் வேண்டுதலுக்கு ஏற்றவாறு நல்வரம் தந்து அருள் புரிந்து வருகின்றேன். வருகவே என் வழி தொடர்பு கொண்ட மக்களெல்லாம் வரமாக அவர்கள் எண்ணங்கள் வெற்றி கொள்ளக்கூடும். தரும வழி தொடர்பு கூட்டி இனிதே தக்கபடி என் பதம் பெறுகின்ற மக்களுக்கு மக்களுக்கு ஆரோக்கியம் ஆயுள் கீர்த்தி மன்னவனாய் வாழுகின்ற மகா சக்தியும் இந்நாளில் அரங்கன் யான் வரமாக தந்தேன். என் சீடர் பெருமக்களும் என் சீடர்களை தொடர்ந்து வருகின்ற உலக மக்களும் மக்களெல்லாம் இந்த முழுமதி நன்னாளில் இனிதே ஓங்காரக்குடில் தொடர்பை கூட்டி இயம்பிடுவேன் என் ஜோதி வழிபாடு கண்டு துணிவு பட தருமத்தில் பொருளுதவி செய்து தொண்டர்களாகி என் குடிலில் இணைந்திட இணைந்திட அவர்களுக்கெல்லாம் இனிதே எல்லா வரமும் தந்து அரங்கன் அருள் புரிவேன். அருளவே ஓங்கார குடிலின் பெருமையாகப்பட்டது பெருமையாக்கப்பட்டது. அகிலமெங்கும் இனிதே பரவக்கூடும். இங்கனமே என் தொண்டு வழி இந்திய தேசமல்லாது மலேசியா, சிங்கப்பூர், லண்டன், இலங்கை தேசம் மற்றும் அனைத்து தேசங்களிலும் என் நாம ஜபம் சொல்லி எங்கெல்லாம் ஞானிகள் பூஜை நடக்கின்றதோ அங்கெல்லாம் அரங்கன் யான் ஆற்றலாக இறங்கிவிட்டேன். அன்பர்களுக்கு எண்ணுகின்ற எண்ணங்களை எல்லாம் ஆக்கமாக தந்து அருள் புரிகின்றேன். அருளவே என்மேல் எந்தவித அச்சம் கொள்ளா அன்பர்கள் யான் முன்காலம் இருந்து அருளாசி தந்ததை விட ஆற்றல் பட ஜோதி கலந்ததாலே அவர்கள் எண்ணினால் போதும், அக்கணமே அவர்கள் ஏற்றிய ஜோதியுள் அவ்வெல்லையில் கலந்து அருள் புரிகின்றேன். அன்னதனால் சீடர் பெருமக்களே, அரங்கன் என் தொடர்பு அளவிலா பெருகி இருக்க அச்சம் கொள்ளாது என் தருமத்திலும் ஞானிகள் பூஜையிலும் அளவிலா இன்னும் ஈடுபாடு பெருக்கி வர அவரவர்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் அத்துணையும் வெற்றியாக்கி ஆக்கமும் ஆற்றலும் ஆயுள் கீர்த்தியும் அளவில்லாத பெருநிலையும் தந்து அருள் புரிவேன். அருளவே மா தருமத்தின் சக்தி ஓங்கார குடிலுக்கு அளவிலா இன்னும் பெருகி வருவதாலே உலகமே தர்ம பலமாகி உலக பேரழிவு நீக்கப்படும். உலக பேரழிவு நீக்கப்படும். உலகமெங்கும் எதிர்வினையாக நடக்கின்ற அஞ்ஞான ஆட்சி முறைகளும் கூட முடிவுக்கு வரும். அன்னதனால் தொண்டர் பெருமக்கள் அச்சம் கொள்ள அரங்கன் என் நாம ஜபத்தோடு ஆற்றல் பட தர்மத்தை கைவிடா தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் போதும். வருபவர்களுக்கெல்லாம் ஞான சித்தி வந்து என் வழி தொடர்ந்து நிலைத்து நிற்பவர்களுக்கெல்லாம் மற்ற மக்களையும் மாற்றக்கூடிய மகா சக்தி பலம் கூடி அகிலத்தில் அரங்கனின் அருளோடு அனைவருமே ஞானிகளாக ஆற்றல் பெறுகின்ற அற்புதம் இனி வருங்காலம் திங்கள் தோறும் மாற்றமாக நடந்தேறும். அன்னதர் அன்னதற்கு அருள் தந்து அரங்கன் யான் வழிகாட்டலாக இருக்க அச்சம் கொள்ளா என் நாம ஜபமோடு பூஜை தொடர்ந்து அவசியம் தூர தேச மக்களும் பிரணவ குடில் தொடர்பை கூட்டி தொடர்ந்து வந்தால் போதும். அவர்களுக்கு சர்வ சக்தி உண்டு. சர்வ பலமும் கூட்டி அரங்கன் அருளுவேன். அருளுவேன் அவர்களோடு இணைந்து அருளுவேன். அவர்கள் அகஜோதி கலந்து அருளுவேன். அவர்களது குடிகாத்து அருளுவேன். அன்னவர்களோடு அவர்கள் வழி தொடர்பு கொண்டு வருகின்ற உறவுகள் நட்புகள் அத்தனை பேருக்கும் ஆக்கம் தந்து அரங்கன் யான் அழியாமை தந்து நல்லருள் புரிவேன். அரங்கமகான் யான் அருளிய முழுமதி கால அருளாசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இதில் மிக முக்கியமாக சொல்கிறது ஓம் அரங்கா ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் நாமத்தை சொல்லி குடிலுக்கு நடக்கிற விழாவில் முடிஞ்சது கலந்துக்கிட்டு அந்த ஜோதி வழிபாடை பார்த்து நம்மளால் முடிஞ்ச தர்மத்துக்கு உதவி செஞ்சு இங்கே உள்ள பிரசாதத்தை சாப்பிட்டு போனால் வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் ஐயா கொடுக்குறேன்னு இருக்காங்க. இதில் மிக முக்கியமானது தவம் இருந்த காலத்தில் விட இப்போ வந்து ஜோதியாக மாறிட்டதுனால நினச்சா அடுத்த செகண்டே வந்து இறங்கி எல்லாத்தையும் தரேன்றாங்க. அதனால் எல்லாரும் வழிபாடு செய்வோம், தர்மம் செய்வோம். ஐயாவை வந்து ஆசியினால் எல்லாரும் ஞானத்துக்கு போவோம். விரும்பினது கைகூடும். முருகா அரங்கா அகத்தீசா நந்தீசா திருமூலதேவா.